Tamil kalam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். அண்ணாமலை, அதாவது பாஜகவுடைய வாக்கு சதவீதம் நோட்டாக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொன்னவங்க எல்லாத்துக்குமே பாஜக வந்து ஒரு நிகரான ஒரு காம்படிட்டராக அரசியல் வட்டாரத்தில் அடையாளப்படுத்தினது பாஜகவுடைய தமிழக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அப்படிங்கிறது வந்து அந்த அரசியலை உற்று நோக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பக்கம் அதிமுக கூட கூட்டணி வச்சுருந்தாங்க. போன சட்டமன்ற தேர்தலில் 4 சீட்டு பாஜகவுக்கு கிடைச்சதுக்கு முக்கிய காரணமே அதிமுக கூட கூட்டணி வச்சது தான். இந்த மாதிரியான ஒரு கமெண்ட்ஸ் இருந்தாலும் பாஜக வந்து அதிமுக கூட்டணி விட்டு போனது வந்து பாஜகவுக்கு உண்டான இழப்பு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கமெண்ட்ஸ் வந்தாலும் இன்னொரு பக்கம் பாஜக அப்படிங்கிற ஒரு தனிக்கட்சியோடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பாஜகவுடைய தலைமையில் கூட்டணி அமையுது. டிடிவி தினகரன் ஜாயின் பண்ணுறாரு, ஓபிஎஸ் ஜாயின் பண்ணுறாரு, அன்புமணி ராமதாஸோடைய கட்சி ஜாயின் பண்ணுது. இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகுதுங்கிற பட்சத்தில் பாஜகவுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத அரசியல் வட்டாரத்துக்கு தெரிவிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு 2024 நாடாளுமன்ற தேர்தல். இப்போது ஒரு 90 நாட்கள் அண்ணாமலை அவர்கள் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறதுக்காக அப்ராட் போகிறாரு. அப்போ அந்த 90 நாட்கள் அப்படிங்கிறது பாஜக வந்து அந்த அண்ணாமலையை அந்த பதவியிலிருந்து தூக்குறதுக்காக ஒரு எடுக்கக்கூடிய அந்த ஒரு பிரேக் தான். அவர் வந்து திருப்பி அப்ராட்லேருந்து இந்தியாவுக்கு வரும்போது அந்த பதவிங்கிறது அவர்கிட்ட இருக்காது. ஸோ அந்த பதவியை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கொடுக்க போகிறாங்க, எச் ராஜா கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரியான ஏகப்பட்ட காசிப்ஸ் அவர் வந்து அப்ராட் போக போகிறாரு அப்படிங்கிறப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி போடுற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஸோ அண்ணாமலை தான் அதை தொடர்வார். உண்மையாக சொல்லப்போனால் ஆக்சுவலாக அண்ணாமலை தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு நபர். அவர் அண்ணாமலையை அந்த பாஜக மாநில தலைவராக நியமிச்சதே 2026 தான் ஃபோக்கஸ் ஆக்சுவலி. பட் அதுக்கான ப்ரோக்ரஸ் அப்படிங்கிறது நீங்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா திமுகவுக்கு ரெண்டாவது இடமா வந்தது பாஜக நிறைய இடத்துல வந்திருக்கு. ஆக்சுவலி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. இது வந்து எவ்வளோ பெரிய சாதனைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது கம்மிங் 28 அண்ணாமலை திருப்பி வராரு. அப்போ அந்த 28ஆம் தேதியிலேருந்து பாஜகவுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர் வந்து கையில் எடுக்க போகிறாரு அப்படின்னா, அவர் நடைபயணம் மேற்கொள்ள போகிறாரு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ நடைபயணம் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் பலன் அளிச்சதுங்கிறது அவர் போன தேர்தலில் நம்ம தெரிஞ்சிருக்கும். நடைபயணம் அவருக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு அரசியல்வாதி அதை கையில் எடுத்தாலும் அந்த களத்தில் இறங்கி மக்களை சந்திக்கிறது, அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து கேட்கறது, அதை சால்வ் பண்ணுறது, அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது, நமக்காக ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு தைரியத்தை மக்கள்கிட்ட ஒரு அரசியல்வாதி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னாவே அது கண்டிப்பாக ஒரு வாக்காக மாறும் அப்படிங்கிற டவுட்டே கிடையாது. ஒரு 5% வாக்கு வச்சுருக்கவங்க கண்டிப்பாக ஒரு 6% வாக்கு வாங்குவாங்க, ஒரு 7% வாக்கு வாங்குவாங்க. அப்போது எந்த இடத்துலையுமே அந்த நடைபயணம்ங்கிறது கை கொடுக்கல அப்படிங்கிற டாக்கே வராது. அதுக்கு ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு சொல்ல, பட் அந்த ப்ரோக்ரஸில் அந்த கிராஃபில் கண்டிப்பாக ஒரு படி மேலே ஏறும். இப்போ அந்த விஷயத்தை திருப்பியும் இப்போ அண்ணாமலை கையில் எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முயற்சியில் தான் இருக்காருங்கிறத அந்த பாஜகவுடைய அந்த கட்சி சார்பாக அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மூலமாக நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த சோர்ஸ் மூலமாக வந்திருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, vijay அவர்களுமே நடைபயணம் மேற்கொள்ள போகிறாரு. தன்னுடைய அந்த மொத்தம் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலுமே நடைபயணம் மேற்கொள்ள போகிறாரு. அண்ட் அவர் கோவையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, கொங்கு மண்டலத்திலிருந்து அந்த நடைபயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாருங்கிற மாதிரியான விஷயங்களும் இப்போ பேசப்பட்டுருக்கு. அண்ட் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது பாஜகவுக்கு எந்த அளவுக்கு பலனளிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா சட்டமன்ற தேர்தல்னு வந்துட்டாவே திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகள் அண்ட் இந்த ரெண்டு கட்சிகள் தலைமையில் கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகள். ஸோ இவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். திராவிட கட்சிகள் இல்லாமல் ஒருத்தங்களுக்கு ஆட்சி கிடையாது அப்படிங்கிற ஒரு சினாரியோ தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய செகண்ட் வரை இருக்குது. இதை ஒரு கட்சி, இப்போ நாம் தமிழர் கட்சியோ இல்லை தமிழக வெற்றி கழகமோ இல்லை பாஜகவோ இந்த மாதிரியான கட்சிகள் தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணும் அப்படின்னா அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் எந்த அளவுக்கு பண்ணணும். ஒரு திராவிட கட்சிகளுக்கு மாற்று கட்சியாக ஒரு கட்சியை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறது வேணும். இப்போ திமுக கீழே கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் இருக்குது, இப்போ காங்கிரஸ் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. அந்த அலையன்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. திமுக என்ன சொன்னாலும் எவ்வளோ சீட்டு கொடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கூடிய ஸ்டேஜில் அவங்க இருக்காங்க. இது அதிமுகன்னு எடுத்திங்கன்னா அங்கே ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் கிடையாது. வேறு ஏதாச்சும் பாஜகன்னு எடுத்திங்கன்னா பாஜக அலையன்ஸ் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்போ அதிமுகவும் அதே மாதிரியும் ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் பண்ணுறாங்கிற பட்சத்தில் தான் பாஜகவுக்கோ இல்லை அதிமுகவுக்கோ ஸ்ட்ராங் ஒரு அலையன்ஸாக ஃபிட்டாக செட் ஆக முடியும். இல்லை அப்படின்னா அதிமுகவுக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்கோ அவ்வளோதான் வரும். உண்மையை சொல்லப்போனால் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்குங்கிறது உண்மை. அதே மாதிரி திமுகவுடைய வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ஓட் பர்சன்டேஜ் கம்மியாகிட்டு இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு ஆப்பனன்ட் டீம் வந்து வளர்றதோ இல்லை வந்து அவங்க வளர முடியாமல் போகிறதோ அந்த அலையன்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோடி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அப்போது யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அப்படிங்கிறது அங்கே விஷயமே தவிர்த்து கொள்கைகள் எல்லாம் ஒன்றா இருக்கா, கொள்கைகள் ஒன்றா இருக்கக்கூடிய கட்சிகள் கூட்டணி அமைக்குதாங்கிறது கிடையாது. எண்ட் ஆஃப் the டே அவங்கள நம்ம தோக்கடிக்கணும்னா நம்ம எல்லாம் ஒன்று சேரணுங்கிறது கான்செப்ட். இப்போ அந்த கான்செப்டை இப்போ அண்ணாமலையுமே கையில் எடுத்திருப்பாரு. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அண்ணாமலை அவர்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்திட்டே இருப்பார். அப்போது அந்த ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் அமைக்கணும், அட் சேம் டைம் மக்கள் மத்தியில் இந்த பாஜகவை பற்றின ஒரு பாசிட்டிவான ஒரு பிம்பத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் வந்து இப்போ அண்ணாமலை ட்ராவல் பண்ண போகிறாரு. அண்ட் அவர் அப்ராடில் படித்த அந்த ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து அவர் எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்க போகுது. யூஸ்வலாகவே வந்து ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறது அப்படிங்கிறதோ கேட்குற கேள்விக்கெலாம் ஆன் ஸ்பாட்டில் பதில் சொல்கிறதுங்கிறதோ வந்து ஒரு சில அரசியல்வாதிகள் தான் கேள்வி எடுப்பாங்க. இப்போ சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட்லாம் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவார், கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் டான் டான் பதில் சொல்லுவார். அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுமே ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ணுறதும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இந்த மாதிரி ஒரு சில பொலிட்டீஷியன்ஸ் தான் ப்ரெஸ்ஸை அடிக்கடி மீட் பண்ணுறதும் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் டான் டான் பதில் சொல்கிறதும் பண்ணுவாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ அண்ணாமலை இருக்கிறாருங்கிறது தவிர்க்க முடியாது. அண்ணாமலை இல்லாத 90 நாட்கள் வந்து நிறைய சலசலப்பு ஏற்பட்டுச்சு. ஆளுங்கட்சி வந்து தவறு பண்ணுறாங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல வந்து பாஜகவை சேர்ந்த யாரோ ஒருத்தங்க வந்து அதாவது இந்த லீடர்ஷிப் எடுத்துட்டு அந்த பிரச்சனையை ஹைலைட் பண்ணுறதுங்கிறது யாரும் பண்ணாமல் விட்டுட்டாங்க. தமிழிசை பண்ணியிருக்கலாம், தமிழிசை பண்ணல அப்படின்னாலுமே திரு ஹெச் ராஜா பண்ணியிருக்கலாம், எல்முருகன் அவர்கள் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரியான தலைவர்கள் இருக்கும்போது அவங்கெல்லாம் பெருசாக ஹைலைட் பண்ணாமல் விட்டுட்டாங்களோ அங்கங்கே ப்ரெஸ் பீப்புளை பார்க்கும்போது அங்கங்கே விடக்கூடிய அறிக்கைகள் தான் இருக்குதே தவிர்த்து ஒரு களத்தில் இறங்கி அந்த எதிர்ப்பை ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறது இல்லாமல் போயிடுச்சோ அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ அண்ணாமலையோட ஆப்சன்ஸ் அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு தான் இருந்திருக்கு. இப்போது அவருடைய என்ட்ரி 28ஆம் தேதி வருதுங்கிற பட்சத்தில் அவர் என்னென்ன மாதிரி விஷயத்தை ஹைலைட் பண்ண போகிறார்? ஒன்று, விஜயோடைய அரசியல் நடந்திருக்கு, உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக இருக்கார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் இல்லாத காலகட்டத்தில் நடந்திருக்கு. அண்ட் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் பெருசாக ஸ்ட்ராங்காக எதுவுமே சொல்லலை. அவர் அப்ராடில் இருக்கும்போது தன்னுடைய சமூக வலைதளங்கள் எடுத்து பார்த்தா கூட அவர் அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிறதோ இல்லை வாரிசு அரசியல் திருப்பி வருது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அவர் சோஷியல் மீடியா ஹேண்டில் பதிவு பண்ணலை. அப்போ நேரில் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது அவர் என்ன மாதிரி விஷயங்களை அவர் ஹைலைட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அண்ட் இப்போ நாம் தமிழர் கட்சியை பற்றி என்ன சொல்ல போகிறேன்? ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து முதல்ல தவெக கூட கூட்டணி வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மாநாட்டில் வந்து அவர் சீமான மறைமுகமாக விஜய் அவர்கள் தாக்கினப்போ நாம் தமிழர் கட்சியும் திருப்பி தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதை பற்றி அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்க போகுது? பாஜகவுடைய கூட்டணி எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் கண்டிப்பாக கூட்டணி வைக்க போகிறதில்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அப்படிங்கிறப்ப அது பாஜகவோட கூட்டணி 2024 நாடாளுமன்ற கூட்டணி திருப்பியும் தொடருமா, இல்லை வேறு மாதிரியான ஒரு கூட்டணி உருவாகுமா, இல்லை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து பாஜக தன்வசம் இழுக்குமா, இந்த மாதிரியான கேள்விகள் நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து மாநில தலைவராக அவர் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னால் மட்டும்தான் அதுக்கான தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். ஸோ நீங்கள் பாஜகவுடைய வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க? அண்ட் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? நடைபயணம் அப்படிங்கிறது ஒரு அரசியல்வாதிக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது? அண்ணாமலை அவர்கள் அரசியல் நடைபயணம் மேற்கொள்ள போகிறாரு, விஜய் அவர்கள் நடைபயணம் மேற்கொள்ள போகிறாரு. நடைபயணம் இந்த மாதிரியான பொலிட்டீஷியன்ஸ்க்கு, அதாவது இப்போது அடுத்த ஜென்ரேஷன் சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலினோ அண்ணாமலை அவர்களோ இல்லை விஜய் அவர்களோ, ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து நடைபயணம் எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது? 2026 தேர்தல் வெற்றி வாய்ப்பு யாருக்கு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். This Tata signing அப்புறம் விஜய் கார்த்திக்.